ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, உங்கள் ஜாதகத்தில் லக்ன பாவம் சுபத்தன்மை பெற்றுவிட்டால் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், அசுபத்தன்மை பெற்றுவிட்டால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது சுபத்தன்மையோடு சுபர்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும். அப்படி சுபர்களோடு சுபத்தன்மை யோகமாக இருந்துவிட்டால் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று வளமாக வாழ்வார் அப்படின்னு சொல்லிடலாம். என்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் என்று சொல்வார்கள். நம்ம உடலின் உயரத்தை அவங்கவங்க கையை வச்சு இப்படி சான் கணக்காக அப்படியே ஒன்று ரெண்டு மூணுன்னு இப்படி இது ஒரு இதற்கு பேர் ஒரு சான் அப்படிம்பாங்க. அடிஸ்கேல வச்சு அளந்தோம்னா ஒரு அடி என்பார்கள். அவங்கவங்க கையை வச்சு இப்படி கீழே காலில் இருந்து தலை வரைக்கும் அளந்துட்டு வந்தீங்கன்னா எட்டு சான் வரும். ஆக என் சான் உடம்பிற்கு சிரதே சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எட்டு சான் உடம்பிற்கு தலைப்பகுதி தான் பிரதான பகுதி என்று சொல்வார்கள். எனவேதான் தலை இல்லாமல் வால் ஆடக்கூடாது என்று சொல்வதுண்டு. உடம்பிற்கு தலைதான், சிரசு தான் முக்கிய பகுதி. அதை போலவே ஜாதகத்திலே லக்கணம்தான் முக்கிய பங்காற்றுகிறது. ஒரு ஜோசியர் சொல்வார், நீங்கள் போய் ஜாதகம் பார்க்க போனீங்கன்னா எட்டுக்குடையவர் அஞ்சில் இருக்கிறார், ஏழுக்குடையவர் பத்தில் இருக்கிறார், மூணுக்கு மூணுக்குடையவர் நாலில் இருக்கிறார், ஆகையால் அது அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே போவார். இதுவெல்லாம் எப்படி என்று பார்த்தீர்களானால், எட்டுக்குடையவர் என்றால் லக்னம் தொற்று எண்ணி வர எட்டாம் இட அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார் என்ற அர்த்தம். அதை அதைத்தான் அந்த ஜோதிடர் எட்டுக்குடையவர் ஐந்தில் இருந்தால் இந்த மாதிரியான பலன், ஏழுக்குடையவர் மூன்றிலே இருந்தால் இந்த மாதிரியான பலன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஐந்தாம் இட அதிபதி எப்படி இருக்கிறார்?
எட்டாம் இட அதிபதி எப்படி இருக்கிறார் அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு லக்னம்தான் காரணம். லக்னம் தொட்டு எண்ணி வர வேண்டும். முதல் வீடாக லக்னம் இருப்பதால் தான் இதெல்லாம் இப்படி இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது ஜாதகத்திலே லக்னம் என்பது மிக முக்கிய பங்காற்றுகிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்படி முக்கிய பங்களிக்கும் லக்னம் ஜாதகத்தில் சுபத்தன்மை பெற்றுவிட்டால் அந்த ஜாதகர் நல்ல பல யோக பலனை அனுபவித்து முழுமையாக முற்றிலுமாக வாழ்க்கையில் ஒரு சிறந்த வாழ்வை தேர்ந்தெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே சொல்லிடலாம். இதற்கு லக்னம் என்ற புள்ளி சுபத்தன்மை பெற்று யோகத்துடன் இருக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப மிக மிக அவசியம் அப்படின்னே சொல்லிடலாம். லக்னத்தில் லக்னாதிபதி, ஐந்தாம் இட அதிபதி, ஒன்பதாம் இட அதிபதி அமர்ந்து விட்டால் அந்த ஜாதகர் எப்படியும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து விடுவார். சுபர்கள் சேரும் பட்சம் வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ நாம் ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகத்தோடு பார்த்தோம்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு துலா லக்ன ஜாதகம். லக்னத்திலே லக்னாதிபதி புதன், பாக்கியாதிபதி லக்னாதிபதி சுக்கிரன், பாக்கியாதிபதி புதன், பஞ்சமாதிபதி சனி. அதாவது ஒரு கேந்திராதிபதியும் ஒரு திரிகோணாதிபதியும். துலா லக்னத்திற்கு கேந்திராதிபதி சனி, திரிகோணாதிபதி சனி. இந்த மூன்று கிரகங்களும் லக்னத்திலே முக்கூட்டு கிரகங்கள் சேர்ந்து உட்கார்ந்திருக்கு. இரண்டாம் இடமான விருச்சகத்திலே சூரியன், நான்காம் இடத்திலே கேது, ஐந்தாம் இடத்திலே சந்திரன், பத்திலே ராகு, பதினொன்றாம் இடம் சிம்மத்திலே குருவும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார்கள். இப்படி அமர்ந்த ஜாதகர்கள் ஒரு யோகசாலிகள் என்றே சொல்லிவிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் பாக்கியாதிபதி, பஞ்சமாதிபதி, யோகாதிபதி மூன்று பேருமே அமர்ந்துட்டாங்கல்ல. துலா லக்கணம் ஒரு சரலக்கணம். சரலக்கணத்தில் மூன்று சுபர்கள் அமர்ந்திருந்தால் வாழ்வில் அவர்கள் எல்லா வளங்களையும் பெற்று சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு லக்கணம் வலுவாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு உதாரணத்தோடு பார்க்கலாம். ஒரு அம்மணி அவங்க வீட்டுக்காருக்கு தோசையை ஊற்றி கொடுக்குறாங்க.
நல்லா நெய்யை விட்டு முருகலாக எடுத்து மூணு வகை சட்னியை வச்சு கொடுத்தா அவர் எட்டு தோசையை சாப்பிட்டுட்டு ஏப்ப விடுவார்ல. அப்போ அவருக்கு இந்த தோசை சாப்பிட்றதுக்கே மனைவி கையால், அதுவும் நல்லா ருசியாக நெய் விட்டு சாப்பிடணும்னாவே லக்னம் வலுவாக இருக்கணும். இதற்கே லக்னம் தேவைப்படுகிறது. அப்போ அவருக்கு அமைஞ்ச வீட்டுக்காரமாகவும் நல்லபடியாக அமைஞ்சு நம்ம வீட்டுக்காரு நல்ல கை கால் சுகத்தோடு இருக்கணும், அவருக்கு நல்லா ஆக்கி போடணும் அப்படின்ட்டு உணவு வகைகளை ரக ரகமாக ருசியாக நல்ல சுவையாக அவருக்கு சமைத்து பரிமாறுகிறார். அப்போ அவரும் சாப்பிட்டுட்டு நல்ல தெம்பாக இருக்கிறார். இதுவே இன்னொரு அம்மனி பாருங்க, அவங்க வீட்டுக்காருக்கு தோசையை சுடுறாங்க. எப்படி சுடுறாங்க? புளிச்ச மாவில் முந்தானத்து வச்ச சட்னியை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து கொடுக்குறாங்க. இவன் எப்படி அந்த சாப்பாட்டை சாப்பிடுவான்? சாப்பாட்டை தூக்கி எறிஞ்சிட்டு வேறு டாஸ்மாக் கடைக்கு தான் போய் நிற்பான். என்ன நீ சொல்கிற, ஒரு தோசை சுட தெரியல, உங்கள் வீட்டில் என்ன வளர்த்தாங்கன்னு அவங்க குடும்பத்தையே இழுத்துருவேன். ஆக இது இப்படி இருக்கிறது. இது எப்படி என்று பார்த்தால், இவருக்கு லக்னத்திலே பாவர்கள் அமைந்து பகைவர்கள் பார்வை பெற்றால் இந்த மாதிரிலாம் இருக்கும். சுக்கிரன் சுகபோக வாழ்விற்கு அதிபதி, சுக்கிரன் உணவு தானியங்களுக்கு அதிபதி, சுக்கிரன் சாப்பாட்டு பிரியர். அப்படி இருக்கும் பொழுது ரகரகமாக சுவையாக சாப்பிடணும்னா அவருக்கு லக்ன பலம் சுபத்தன்மை பெற்றிருக்க வேண்டும். ரெண்டாவது அமைஞ்சவருக்கு லக்னம் பகைமை பெற்று அசுபத்தன்மையோடு இருப்பதால் சாப்பாட்டில் ஆரம்பிக்கிற பிரச்சனை எல்லாத்துலேயுமே வரும். சாப்பாடு மட்டும் இல்லை, ஒரு உதாரணத்திற்காக சொன்னேன். எல்லா விஷயங்களிலையுமே இவர் தட்டு தடுமாறி தான் போய் கொண்டிருப்பார். இது போல தாங்க லக்ன பலம் யோக பலம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகர் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வார். லக்னம் கெட்டுப்போய் பாவர்களின் தொடர்பு ஏற்பட்டால் வாழ்க்கையில் விரக்தி விரக்தி ஏற்படும், வீண் வன்பு தொல்லைகள், காவல்துறையினால் கெடுபிடிகள், நீதிமன்ற அவமதிப்புகள், இப்படியெல்லாம் இவரை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். இதற்கெல்லாம் வராமல் இருப்பதற்கு லக்ன பாவம் சுபத்தன்மையோடு யோகமாக அம்சமாக அமர்ந்திருக்க வேண்டும். இந்த லக்னம் வலுப்பெறாவிட்டால், சுபத்தன்மை பெறாவிட்டால் பல இடையூறு இன்னல்களை அவர் அனுபவிப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். அப்போ இதுக்கு லக்னம் பலம் பெற்றாக வேண்டும். துலாம் லக்னம் என்று சொன்னேன். புதன், சுக்கிரன், சனி மூன்று பேருமே எங்கள் லக்னத்தில் அப்பவுமே லக்னம் வந்து பலமாயிருச்சு. லக்னாதிபதி சுக்கிரன் லக்னத்திலே ஆட்சி, பாக்கியாதிபதி புதன் லக்னத்திலே வலுவாக இருக்கிறார். ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணாதிபதியும் நான்கு ஐந்து கூடைய சனியும் அங்கே உட்கார்ந்திருக்கிறார். துலா லக்னத்திற்கு சனி, புதன், சுக்கிரன் நல்ல கிரகம், சுபகிரகங்கள் அல்லவா. இரண்டாம் இடத்திலே சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். பத்தில் வந்து ராகு உட்கார்ந்திருக்கிறார். பத்தில் ஒரு பாவியா பாவியாவது இருக்க வேண்டும், அல்லது பத்தில் ஒரு பாம்பாவது இருக்க வேண்டும் என்பார்கள். இங்கே பத்தில் ஒரு பாம்பு ராகு இருக்கிறார். அவருக்கு இடம் கொடுத்த சந்திரனும் ஐந்தில். பத்துக்குடையவன் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் தொழில் வளம் பெருகும், இரட்டிப்பு வருமானம், ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள் இவரை தேடி வந்து கொண்டே இருக்கும். ஆக லக்கணமும் பலம் பெற்றாகிவிட்டது. குரு பதினொன்றாம் இடத்தில் லாப குருவாக இருந்து சந்திரனை பார்க்கிறார். அப்போ குரு சந்திர யோகம் வந்தாச்சு. செவ்வாய் லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் இடத்துல இருந்து சந்திரனை பார்ப்பது சசிமங்கல யோகத்தையும் கொடுத்தாச்சு. குருவும் செவ்வாயும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் குருமங்கள யோகத்தையும் கொடுத்தாச்சு. சனி உச்சம் பெற்றதால் பஞ்சமகா புருஷ யோகத்தில் சச யோகத்தையும் பெற்றாச்சு. ஆக இந்த ஜாதகர் லக்கணமும் வலுவாயிருச்சு. நிறைய கிரகங்கள் சுபத்தன்மையுடன் யோகத்துடன் இருப்பதால் இந்த ஜாதகர் எல்லா வளங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதற்கு அவருடைய லக்கணம் என்ற லக்கண புள்ளி சுபத்தன்மை பெற வேண்டும், யோகமாக இருக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தையும் எடுத்து பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் லா என்று போட்டிருப்பார்கள். லக்னம் என்றால் முதல் வீடு, அதிலிருந்து அப்படியே எண்ணிக்கிட்டே வரணும். அந்த லக்னம் வலுவாக இருக்கிறதா? அந்த லக்னத்திலேருந்து எண்ணி பாருங்கள். ஐந்தாம் இடத்த அதிபதி, ஒன்பதாம் இடத்த அதிபதி, லக்னாதிபதி சுபத்தன்மையுடன் இருக்கிறார்களா? அப்படி இருந்து விட்டால் நீங்கள் யோகசாலிகளே என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.